எனக்கும் என் புருஷனுக்கும் தகராறு கோடிச்சுக்கிட்ட அம்மா வீட்டுக்கு போறேன் பக்கத்துல பாப்பார தான் என் ஊரு பொழுதும் அசங்கி போச்சு கையிலயும் காசு இல்ல இந்த ஊரு ரொம்ப பொல்லாத ஏ வேற ஒண்ணுமில்ல இல்ல வர்ற வழியில என்ன பார்த்து ஏழு பேர் விசில் அடிச்சான் எட்டு பேர் கண் அடிச்சான் ஒண்ண பாத்தா எங்க என் கற்புக்கு ஆபத்து வந்துடுமோன்னு நினைச்சு பயந்து போய் உன் குடிச்சிக்கு வந்துட்டேன்

இது கூட மனுஷனுக்கு என்ன தப்பா நினைக்காத உண்மையில எனக்கு ஆசை அதனாலதான் இந்த வேஷத்தோட வந்த நீ சம்மதிச்சா போதும் மூணு ஏக்கர் நிலமும் ஒரு கோடியில ஒரு வீடும் கட்டித்தரேன்

ஐயோ அவன் வர்றதுக்குள்ள ஓடிடலாம் ஒருத்தரையும் காணா கெட்ட நேரத்திலையும் இது ஒரு நல்ல நேரங்க உங்கிட்ட கெஞ்சு கேட்டுக்கிறேன் இந்த விஷத்தை வெளியில யார்கிட்டயே சொல்லிடாதே சரி நான் வர சேயா ஹுப்ல ஒடேஸ்ட் யோம்பி கே வீச்சு குத்துதலா நான் ஒரு திங்க இருக்கறனே அது உங்க கண்ணு தெரியல நீ இருக்கறது எனக்கு தெரியுது நான் இருக்கறது உனக்கு உங்களுக்கு தெரியல ஆஹா அந்த பொண்ணுக்கு யாரும் இல்லங்கற தைரியத்துல அங்க தப்பு பண்ணலாம்னு போனீங்களா தப்பே உன்னால வந்தது தானடி சரிதா என்னால பைய போறீங்களா நீயே நினைச்சு பாரு வாரத்துல ஆறு நாள் விரதம் மருந்து என்ன தொடாதன்னு வேற சொல்ற அப்புறம் நான் என்ன செய்வேன் ஆண்டாளு பானையில இருக்கிறது நல்ல தண்ணியா இருந்தாலும் நாலஞ்சு நாள் புழங்காம விட்டுட்டோம்னா அதுவே தன்னால கெட்டு போயிடும் நீங்க என்ன சொல்றீங்க நீ விரதம் விரதம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா நான் வேற ஒருத்தியோட சின்ன வீட்டுல இருக்க வேண்டியதாங்கிற இதை பாருங்க இதை பாருங்க

அப்படியா வேற கலச்சிருச்சு என்னங்க என்னங்க நான் அப்பத்தில இருந்து பாத்துக்கிட்டிருக்கேன் நான் பக்கத்துல இருக்கது கூட தெரியாம அப்படி என்ன யோசனை ஒண்ணு இல்ல आओ அந்த அழகுோட நிலமை நினைச்சு பார்த்தேன் அவளுக்கு என்ன இப்போ நம்ம கல்யாணத்தை அவன் நடத்தி வச்சிட்டா அவ கல்யாண ஸ்டீкер நடக்கணுமேங்கற கவலைதான் ஏன்னா அழகு ஒண்ணும் தெரியாத மேகலி பொண்ணு

அந்த குடி பக்கத்துல இருக்கிற ரெண்டு மரத்திலேயே படராம அந்த மரத்தில் போய் படுது அதுக்கு பிடித்த மரத்தில் போல இருக்கு இந்தாங்க காஃபி சாப்பிடுங்க ஏங்க இந்த சோழ வந்த காரங்க என்ன சொல்றாங்க பொண்ணுக்கு நாற்பது பதிவு நகையும்

அவளை மகளா நாம நாமதான் அவ கழுத்துக்கு மஞ்ச கைத்த கொடுக்கணும் முதல்ல மகன் கல்யாணம் ஏண்டி அழகு என்னமா எனக்கு உடம்பு சரியில்லை காலையில எழுந்து வீட்டு வேலையெல்லாம் நீதான் பாக்கணும் இங்கேயே படுத்துக்க சரிமா で。<music> <music> ላእሚ <laughs> filtRAሎጵያ